அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினொன்றாம் தேதி அற்புதமான நாள், பங்குனி உத்தர நாள். அன்னைக்கு என்னென்ன விசேஷம் அப்படின்னுட்டு யோசனை பண்ணி பார்த்தோம்னா, அன்னைக்கு சுக்கிரனுடைய கிழமை வெள்ளிக்கிழமை இல்லையா, சுப நாள். மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா பங்குனி மாதம். பங்குனி மாதம் என்கிறது குருவினுடைய மாதம், மீனராசி மாதம் இல்லையா, அதனால் குருவினுடைய மாதம். இப்போ பாருங்க, ரெண்டு ஆச்சாரியர்கள், ஒன்று சுக்கராச்சாரியார், இன்னொன்று பிரகஸ்பதி. பிரகஸ்பதியினுடைய மாதத்திலே சுக்கிரனுடைய கிழமை, அது மகாலட்சுமிக்குரிய நாள். வெள்ளிக்கிழமைன்னா சாதாரணமான நாளா, மகாலட்சுமிக்குரிய நாள். அன்னைக்கு உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம் மட்டும் கிடையாது, அது பெரிய பிராட்டியாரனுடைய நட்சத்திரம். அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம். அப்போ எப்படி பகவானுக்கும் பிராட்டிக்கும் தொடர்புடைய அற்புதமான நாளாக விளங்குகின்றது இந்த பங்குனி உத்தரம். அதுவும் இன்னும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், பல இடங்களிலே ராமநவமி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ராமநவமியிலேயே பங்குனி உத்திரம் வருவது இந்த ஆண்டுக்கான ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஆண்டாளுக்கும் ராமருக்கும் கல்யாணம், சீதா கல்யாணம் அன்னைக்கு தான். திருக்கல்யாண உற்சவம் எல்லா ஆலயங்களிலும் நடக்கும். srivilliputtur பார்த்தோம்னா ஆண்டாளுடைய திருக்கல்யாணம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாழ்பற்றி அம்மி மிதிக்க கனாக்கண்டேன் நான் என்று அந்த பெருமானை அடைய வேண்டும் என்பதற்காக வைராகியத்தோடு இருந்த ஆண்டாள் தன்னுடைய கனவை நனவாக்கிய நாள் இந்த பங்குனி உத்திரம். பெருமாளையே கைப்பிடிக்க வேண்டும் என்று நினைத்தாள், அது நிறைவேறியது. அப்ப எல்லா கனவுகளும் நிறைவேறும். அது நியாயமான கனவாக இருந்தால் பெருமாளினுடைய கருணை கடாட்சத்தினாலே அது நிறைவேறும். அன்னைக்கு எந்த பிரார்த்தனை வைத்தாலும் பங்குனி உத்தரத்திலே அதை நிறைவேற்றி தருவார்கள் பெருமானும் பிராட்டியுமான திவ்ய தம்பதிகள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விசேஷம் அன்னைக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை இணைகின்ற சேர்த்தி உற்சவம் தான் அன்னைக்கு நடக்குது. ஸ்ரீரங்கத்தில் கோலாகலமாக நடக்குது ஆதி பிரம்மோற்சவம். அதில் வருது இந்த பங்குனி உற்சவம் என்கிறது. அதுக்கு அடையாளம்தான் பெருமாளும் பிராட்டியும் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறது. அது ஒரு கோலாகலமான விழா, கண்கள் பெற்ற பாக்கியம் என்று சொல்லும்படியான விழா. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து உறையூர் போவார். உறையூர் போய் கமலவல்லி நாச்சியாரை கல்யாணம் பண்ணிக்கொள்வார். அது ஆயில்யத்தில் நடக்கும். அது முடிச்சுட்டு காவேரியை கடந்து இப்படி வருவார், ஸ்ரீரங்கத்துக்கு வருவார். உடனே பிராட்டி விடமாட்டாங்க, நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் நம்மாழ்வார் இந்த பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் ஆச்சாரியர் இல்லையா, அங்கே அகார உகார மகார சேர்த்தி ஆகிய பிரணவ சேர்த்தி அந்த உற்சவத்தில் நடக்குது.
உடனே சமாதானப்படுத்தி நம்மாழ்வார் சொல்றதால பிராட்டி ஏற்றுக்கொண்டு பெருமாளை உள்ளே அனுமதித்து உள்ள ஏகாசன திருமஞ்சனமும் சேர்த்தி உற்சவமும் ரொம்ப அமர்க்களமாக நடக்கும். அப்படி அந்த பாற்கடல் கடைந்த போது தேவர்களுக்கெல்லாம் அமுது தந்த அந்த அமுதமான பெருமாள் பெண்ணமுதமாகிய இந்த பிராட்டியை மணந்து கொண்டு ஆறாவமுத பெருமாளாக மாறினான். அப்படி உள்ள நாள்தான் இந்த பங்குனி உத்தர நாள். பங்குனியில் உத்திர நாள் பாருதித்தாள் வாழியே அப்படின்னுட்டு அந்த வாழி திருநாமத்தில் வரும். பங்கைய பூவில் பிறந்த பாவை நல்லாள் வாழியே, பங்குனியில் உத்தர நாள் பாருதித்தாள் வாழியே, மங்கையர்கள் திலகமென வந்த செல்வி வாழியே, மால் அரங்கர் மன்னும் மார்பில் மன்னும் அவள் வாழியே, எங்கள் எழில் சேனை மன்னர்க்கு இதமுறைத்தாள் வாழியே, இருபத்தஞ்சு உட்பொருள் மால் எம்பும் அவள் வாழியே, செங்கமலச் செய்யரங்கம் சிறக்க வந்தாள் வாழியே, ஸ்ரீரங்க நாயகியார் திருவடிகள் வாழியே. இல்லையா? மாலரங்கர் மணிமார்பை மன்னும் அவள் வாழியேன்னு சொன்ன என்ன, அந்த அணிசெய்கள் பெருமாள் மால் திருமாலாகிய தினம் இல்லையா? மால் திருமாலாகிய தினம் அவ்வளவு விசேஷம். காஞ்சிபுரத்துலேயும் அதே மாதிரி தான். காஞ்சிபுரத்தில் அந்த பெருந்தேவி தாயார் படிதாண்டா பத்தினி. அந்த தாயார் சன்னதியில் பார்த்தீங்கன்னா எல்லா தாயாரும் ஒன்றா கூடியிருப்பாங்க. உற்சவமூர்த்தி ஸ்ரீதேவி, பூதேவி, மலையாள நாச்சியார், ஆண்டாள், பெருந்தேவி தாயார், இப்படிப்பட்ட ஒரு சேர்த்தி வருஷத்தில் கண்கொள்ளா காட்சி இல்லையா? அந்த சூட்சுமத்தை சொல்லுகின்ற நாள். அது மட்டும் கிடையாது, அந்த நேரத்தில் எந்த உற்சவம் எந்த கோரிக்கை வைத்தாலும் அது பகவான் நிறைவேற்றி தருவான். அதுக்கு என்ன பெரிய உதாரணம்னு சொன்னால் ஸ்ரீ ராமானுஜர். நாம் நம்முடைய முயற்சியிலே ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது பையன் சரியில்லாட்டி போனால் அப்பா வந்து அவனுக்கு ஒரு வேலை வெட்டி வாங்கி தரணும், ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு உத்தியோகம் வாங்கி தரணும்னா எவ்வளோ முயற்சி பண்ணுறார். நம்முடைய தகப்பன் சுவாமியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜர் நம்முடைய இயலாமை, நம்முடைய வந்து அசக்தி இவற்றையெல்லாம் கணக்கிலே கொண்டு இந்த ஜீவாத்மாக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு அவங்கள உய்வடைய செய்ய வேண்டுமே என்பதற்காக உபய விபூதி நாதனாக விளங்கக்கூடிய அந்த எம்பெருமான் பிராட்டியிடத்திலே அவர்கள் சேர்த்தியிலே இன்னைக்கு போய் அவர் சரணாகதி பண்றார். தனக்கு கிடையாது சரணாகதி, நமக்காக பண்ணலை, அவருக்காக பண்ணலை, நமக்காக பண்றார். காரணம், நம்மகிட்ட கர்மஞான பக்தி பிரபத்தி எந்த விசேஷமும் கிடையாது. அதனால் நமக்காக சரணாகதி கத்தியம் பண்ணி இந்த குழந்தைகளையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த தினம் பங்குனி உத்திரம். அதுக்கு சரணாகதி கத்தியம் என்னட்டு மூணு கத்தியங்கள், ஸ்ரீரங்க கத்தியம், சரணாகதி கத்தியம், வைகுண்ட கத்தியம் என்னட்டு அருளி செய்கிறார். அந்த பங்குனியினுடைய முதல் நாள் வந்து பூர நட்சத்திரம். அன்னைக்கு தான் திருமங்கை ஆழ்வார் வந்து ஆழ்வாரா மாறுறார். திருமங்கை மன்னனாக இருந்தவர் ஆழ்வாரா மாறுறார். பெரிய திருமொழியினுடைய அவதார நாள், ஒரு நூலினுடைய ஜெயந்தி நாள், ஒரு தமிழ் பிரபந்தத்தினுடைய ஜெயந்தி நாள், ஆழ்வாராகிய திருமங்கை ஆழ்வார் ஆழ்வாராக மாறிய நாள்.
அதனால் இதுக்கு ஞான உற்சவம்னுட்டு பேர். காரணம், இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவுதான் வாழ்ந்திருந்தாலும் அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் உன்னை மறந்திலேன் என்பதனால என்னைக்கு ஞானம் கிடைக்குதோ அன்னைக்கு தான். அது அறுபது வயதில் கிடச்சி அறுபத்தி ரெண்டு வயசு வரை ஒருத்தவன் வாழ்ந்தான் என்று சொன்னால் அந்த ரெண்டு வயசு தான் கணக்கு. ரெண்டு வயசு பிள்ளைன்னு தான் நான் சொல்கிறது. மீதி இருக்கிற கீழ்கழிந்த அறுபது நாட்களும் உண்டியே உடையே என்று போன நாட்கள் தான் இல்லையா? அது அது அந்த ஆத்மாவுக்கு எந்த விதமான ஒரு நன்மையும் செய்யாது. அதனால தான் பழு பழுதே பல பகலும் போயின என்றெஞ்சு அழுதேன்னுட்டு ஆழ்வார் சொல்கிறார். அதனால் அப்படிப்பட்ட ஞானம் கிடைத்த நாள் அன்னைக்கு பெரிய திருமொழி அவதார ஜெயந்திங்கிறதால ஒரே ஒரு பாசுரமாக தான் அன்னைக்கு பாடணும். பெரிய திருமொழியில் எத்தனையோ பாசுரம் இருக்குது. ஒரு நல்ல பாசுரத்தை சொல்லலாமா? ஆவியே அமுதே என நினைந்து உருகி அவரவர் பனை முலை துணையா பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுது போய் ஒழிந்தன நாள்கள் தூவிசேர் அன்னம் துணையொடும் புணரும் சூழ் புனல் குடந்தையே தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். என்ன அழகான பாசுரம் பாருங்க. கீழ்காலமெல்லாம் எப்படி எப்படியோ இந்த விஷயாந்திரங்களிலே கழித்து விட்டேன். இப்பொழுது பழுது போய் ஒழிந்தன நாள்கள், கீழே எல்லாம் இந்த இதெல்லாம் வேஸ்டாக போயிடுச்சு கீழே உள்ள நாள்களெல்லாம். பகவானே இன்று உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னுடைய திருநாம மகிமையை தெரிந்து கொண்டேன், என்னுடைய நாவினால் நான் எனக்கு உய்வடையும்படியாக கண்டுகொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். அந்த எட்டெழுத்து மந்திரம் கிடைத்த தினமில்லையா பங்குனி உத்திரம். இன்னைக்கு ஓம் நமோ நாராயணா என்கிற எட்டெழுத்து மந்திரத்தை சொல்லி அந்த பெருமானை வணங்கினால் எந்த கஷ்டமும் கிட்ட வராது.